தங்கமயிலே.
மாமா.
நீ பாருங்க, இந்த டாய்ஸ் வாங்கி கொடுத்துருந்து காயத்ரிக்கு சௌகரியமாக போச்சு. என் நேரம் பார்த்தாலும் இதில் உட்கார வச்சுக்கிறா.
கொஞ்ச நேரம் பாயில உருட்டி வச்சு உருட்டிங்கிற பாருங்க, உருண்டு விளையாண்டு இருந்தா அப்புறம் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சு வந்துட்டு இப்ப மறுபடியும் இதுல உட்கார வச்சிருக்கிறேன்.
6 மாதம் வரைக்கும் இப்படி பண்ணாதீங்க, இப்படி உட்கார வைக்காதீங்கிறேன்.
இப்ப அவன்
முதுகு வளைஞ்சு போயிருங்கிறாங்க.
இப்ப உட்காந்தா இருக்கான் அவன்.
படுத்துட்டு தான் இருக்கிறான்.
படுத்த மாதிரி தான் வச்சிருக்கேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
அந்த ஷார்ட்ஸ் எடுக்கும் போது வந்து நல்லா உட்கார்ந்த மாதிரி இருந்தான். இப்ப நம்ம அதுக்கப்புறம்லாம் நான் படுத்த மாதிரி தானே வச்சிருக்கேன்.
நல்லா இருக்குது பாருங்க. இது வந்து ப்ரீஜா டாய்ஸ். சைடில் கூட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறேன் பாருங்க. அவங்க இன்ஸ்டாகிராமில் போய் இது பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாம். இதெல்லாம் 500 ரூவா தான் இது. 500 ரூவா, 550 ரூபா தான் இது.
ஆமாங்க.
ரொம்ப கம்மி விலை தான்.
கம்மி விலை தான்.
இன்னொரு மீன் பொம்மை ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது வந்துச்சுன்னா உங்களுக்கு அதை காட்டுறோம். அது சூப்பராக இருக்குது. எங்கே போய் முட்டினாலும் அது பாட்டு திரும்பி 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 சுற்றிட்டே இருக்கும்.
ஆட்டோமேட்டிக்கா திரும்பிக்குது. ஒவ்வொரு பொம்மை, மத்த பொம்மையெல்லாம் வந்து இடிச்சிட்டு நின்னுக்கும்.
ஆமா.
ஆனா இந்த பொம்மை ஆட்டோமேட்டிக்கா திரும்பிக்குது.
ஆமாம், அது 300 ரூவா தான். அது எதுக்குன்னா, இப்போ நம்ம தம்பி கையில் வச்சுட்டு இருந்தோம்னா, வாசல்ல விட்டோம்னா அதை வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். அழுதானா அது வேடிக்கை பார்த்துட்டு இருப்பான். அதுக்காக அதை வாங்கியிருக்கிறோம்.
இந்த மாதிரி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், பேபிஸ் வச்சிருக்க எல்லாத்துக்குமே.
நீங்களும் வாங்குங்க. ஆமாம், கண்டிப்பாக வாங்குங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் good night.
Good night friends.